கர்த்தருடைய நாமத்திற்கே துதி கன மகிமை உண்டாவதாக. எல்லாருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத். வரும் வழியில் பயங்கரமான கூட்ட நெரிசல், அதனால் தாமதமாகிவிட்டது. ஆல்வின், இது வேண்டாம். சரி, நாம் படித்து வரக்கூடிய எசேக்கியேல் புத்தகத்திற்கு மீண்டும் நம்முடைய கவனத்தை திருப்பிக் கொள்வோம். முதல் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். முதல் வசனத்திலிருந்து நாம் வாசிக்குவோம். முப்பதாம் வருஷம் நாலாம் மாதம் ஐந்தாம் தேதியிலே நான் கேபார் நதி அண்டையிலே சிறைப்பட்டவர்கள் நடுவில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், வானங்கள் திறக்கப்பட தேவ தரிசனங்களை கண்டேன். அது யோயாக்கீன் ராஜாவுடைய சிறையிருப்பின் ஐந்தாம் வருஷமாயிருந்தது. ஐந் அந்த ஐந்தாம் தேதியிலே கல்தேயர் தேசத்தில் உள்ள கேபார் நதி அண்டையிலே பூசி என்னும் ஆசாரியனுடைய குமாரனாகிய எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது. நான்காம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, இதோ வடக்கே இருந்து, அடுத்த வார்த்தை என்ன? புசல் காற்றும் பெரிய மேகமும் அத்தோட கலந்த அக்கினியும் வரக்கண்டேன் அப்படின்ட்டு இந்த காட்சியை அவர் காண்கிறார். கடந்த வாரம் இதோ வடக்கே இருந்து என்கிற வார்த்தையின் அடிப்படையில் அது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை சமகால தீர்க்கதரிசிகள் மூலமாக இஸ்ரவேலர்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. இப்பொழுது எசேக்கியேல் மூலமாக இதோ வடக்கே இருந்து சொல்லப்படுகிற இந்த வார்த்தை எந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை நாம் படித்தோம். இதுவரைக்கும் அது அழிவின் செய்திக்கான ஒரு குறியீடாக வடக்கு பார்க்கப்பட்டது. இவர்கள் கை மேலோங்காமல் குறுகக்கூடிய நிலைமையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு காட்சியாக வடக்கு அமைந்திருந்தது. ஆனால் எசேக்கியேல் இந்த வார்த்தையை சொல்லும்போது வடக்கே இருந்து தேவன் மகிமையாய் வெளிப்படுகிற காட்சி அவர்களுக்கு தரப்படுகிறதாக நாம் பார்க்க முடிகிறது. வடக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏராளம் நாம் போன வாரம் படித்தோம். இப்போ புசல் காற்று என்று அவர் சொல்லுகிறார். புசல் காற்று என்றால் என்ன? யுத்தம்.
வேறு சுழல் காற்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, புயல் காற்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம். புசல் காற்று அப்படின்றது என்ன
புயலும் புசலும் ஒன்று தான் நினைக்கிறேன்.
அப்படிங்களா? அந்த காற்றினுடைய வீரியத்தன்மை கொடூரமாக இருக்கும். அது ஒன்று தான் அதில் நீங்கள் வந்து அடையாளப்படுத்தி பார்க்க வேண்டிய விஷயம், சரிங்களா? அது புயல் காற்றாக இருக்கட்டும், அது சுழல் காற்றாக இருக்கட்டும், புசல் காற்றாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றிலும் அந்த காற்றினுடைய அழுத்தமும் அதனுடைய தாக்கமும் மிகவும் கொடூரமாக இருக்கும் என்பது மட்டும் நம்முடைய புரிதலில் வைத்துக் கொள்வோம். ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவர் தூரமாக பார்க்கிறார், ஒரு புயல் காற்று அவருடைய திசையை நோக்கி வருகிறது. இப்போ தான் அதனுடைய பணிகள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு செவையாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது, ஐயோ இந்த காற்று வந்து என்னுடைய நிலத்தை எந்த விதத்தில் தாக்குமோ என்கிற ஒரு கேள்விக்குறியோடு அவர் பயந்து அவருடைய இல்லத்திற்கு தனக்கு உண்டான பாதிப்பு வந்து விடாதபடி அவர் திரும்புகிறார். போயிட்டு மறுநாள் வந்து பார்க்கிறார், அவருடைய நிலம் அந்த காற்றினால் என்ன செய்யப்பட்டிருந்தது என்றால் நன்கு ஒரு மாற்றத்தை கண்டிருந்தது. அழுக்காக அல்லது குப்பைகளாக நிரம்பி இருந்த காய்ந்த புல்வெளிகள் எல்லாம் அகற்றப்பட்டு தூய்மைப்படுத்தப்பட்ட விதத்தில் அது காட்சியளித்தது. அவருக்கு ஒரே சந்தோஷம். இதோ வடக்கே இருந்து புசல் காற்று என்று எசேக்கியேல் சொல்லும்போது அந்த புசல் காற்று கோரத்தன்மை நிறைந்ததாக இருந்தாலும் எதற்காக வருகிறது, அதில் தேவன் மகிமையாக வெளிப்படுகிற காட்சி ஏன் இப்படி கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, அந்த புசல் காற்றின் ஒரு அனுபவம் மக்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஒரு பெரிய தூய்மைப்படுத்துகிற ஒரு தாக்கத்தை, புதுப்பிக்கிற தாக்கத்தை, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய களைகளை அகற்றக்கூடிய ஒரு தாக்கத்தை, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தேவையில்லாத வேர்களை அகற்றுகிற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது என்பதை ஒரு சில எழுத்தாளர்கள் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். இதோ வடக்கே இருந்து புசல் காற்று அப்படின்னு சொல்லும்போது அது தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிற விதமாக இருக்கிற அதே சமயத்தில் மக்களை ஆயத்தப்படுத்துகிற ஒரு வேலையையும் அது செய்கிறது என்கிற ஒரு பார்வை அதில் இடம்பெற வேண்டும்.
அதாவது எப்பவுமே அவங்களுக்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியும் கடினமான சொற்களும் தீர்க்கதரிசிகள் மூலமாக கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கும் போது எசேக்கியேல் மூலமாக ஆண்டவர் அவர் பேசுகிறார் என்கிற ஒரு முக்கிய காட்சியை அங்கே வழங்குகிறார். இன்னமும் தேவன் கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்கிற சப்தம் அவர்கள் செவிகளில் விழ வேண்டும் என்கிற ஒரு தாகம் தேவனுக்கு இருந்ததாக நாம் காண முடிகிறது. இந்த யோபு புத்தகத்தில் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசிங்கன்னா அதில் நாம் பார்க்க முடியும். முப்பத்தி எட்டு ஒன்று, அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவாக அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இந்த பெருங்காற்று, புயல் காற்று, புசல் காற்று, இந்த சுழல் காற்று, இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே பதம் பதிந்த வார்த்தைகளாகத்தான் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ ஒன்றை இக்காலத்தில் நமக்கு அதை பாடமாக எடுத்துக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னா, எப்படிப்பட்ட வாழ்க்கையின் ஒரு சுழற்சி நம்மை தாக்கி கொண்டிருந்தாலும் சரி, அவற்றினூடாகவும் தேவன் என்ன செய்கிறார் என்ன செய்கிறார் தம் மக்களோடு பேசுகிறார். தம் மக்களோடு பேசுகிறார். அதற்கு யோபு சிறந்த சாட்சி. கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவாக அப்படின்னு வாசிக்கிறோம். இப்போ யோபுனுடைய அந்த நிலைமைகள்லாம் நீங்கள் வந்து ஏற்கனவே அறிந்து வைத்திருப்பீங்க இல்லையா? அதில் நீங்கள் தேவனுடைய அக்கினி விழுந்தது அப்படின்லாம் வாசிட்டே வருவீங்கல்ல. முதல் அதிகாரம் அந்த பதிமூன்றாம் வசனத்திலிருந்து அப்படியே வாசிட்டு வரும்போது பதினெட்டாம் வசனத்தில் வாசிக்கிறேன் பாருங்களேன். இவன் இப்படி பேசி கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சரசம் குடிக்கிற போது வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்து, வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் நான்கு முலையிலும் மூலையிலும் அடிக்க அது பிள்ளைகளின் மேல் விழுந்ததினால் அவர்கள் இறந்து போனார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றார். பொதுவாக இந்த பெருங்காற்று, புயல் காற்று, சுழல் காற்று, புசல் காற்று அப்படின்றது ஒரு விதமான கடினம் நிறைந்த காட்சியை வெளிப்படுத்துகிற விதமாக இருக்கிறது. அழிவு இல்லையா?
இன்னும் நிறைய வசனங்களை நான் வாசிக்க முடியும். அதை சமகால தீர்க்கதரிசி எரேமியா புத்தகத்தில் வாசிக்கும்போது இருபத்தி மூணுக்கு வாங்க. எரேமியா இருபத்தி மூணு பத்தொம்போது என்ன வாசிக்கிறோம்?
இதோ கர்த்தருடைய பெருங்காற்றாகிய கொடிய பூசல் புறப்பட்டது, அது துன்மார்க்கருடைய தலையின் மேல் உக்கிரமாய் மோதியது மோதும்.
ம் இதோ கர்த்தருடைய பெருங்காற்றாகிய கொடிய புசல் புறப்பட்டது, அது துன்மார்க்கருடைய தலையின் மேல் உக்கிரமாய் மோதும். எரேமியா சொல்றாரு. அப்போ இது ஒரு நியாய விசாரிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு காட்சியாக பார்க்க முடிகிறது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது யோபுவினுடைய முதல் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அது ஒரு அழிவை சம்பந்தப்படுத்தின விஷயமாக இருந்தது. இங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்லும்போது அது ஒரு நியாய தீர்ப்பின் ஒரு சம்பவத்தை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது, இல்லைங்களா? ஆனால் எசேக்கியேல்ல நம்ம பார்க்கும்போது அது தேவன் பேசுகிற, வெளிப்படுகிற, சுத்திகரிக்கக்கூடிய அல்லது புதுப்பிக்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்தின நிகழ்வுக்காக அது காட்சி பொருத்தப்பட்டது போல நமக்கு தெரிகிறது. இப்போ ரெண்டு ராஜாக்கள்ல ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம்ல. இப்போ இந்த புசல் காற்று, சுழல் காற்று இதெல்லாம் வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் விண்ட் அப்படின்ட்டு எழுதப்பட்டிருக்குது. வேர்ல்ட் விண்டு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஆ ரெண்டு ராஜாக்கள் எடுத்து வாசிங்க, ரெண்டு பதினொன்று. ஸ்ரீநாத் திருத்தியா?
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்னி ரதம் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது.
ம் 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 பிரித்தது.
எலியா எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறிப்போனான்
ஆ ஆ எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான்.
ஏறிப்போனான்.
அப்போ இங்கே நம்ம எப்படி இதை பார்வையிட முடிகிறது அப்படின்னா, சுழல் காற்று நீதிமான்களை தேவனுக்கென்று பிரித்தெடுத்து உயர்வாக கொண்டு போகிற ஒரு காட்சியாக அமைந்திருக்கிறது. அப்படிதானுங்களா? முதல்ல எங்கே பார்த்தோம்? எசேக்கியேல்ல பார்த்தோம். அப்புறம் யோபுக்கு போனோம். யோபுல என்ன நம்ம கவனிக்க முடிகிறது? அது அழிவை சுட்டி காட்டுகிற விதமாக இருக்கிறது. அப்புறம் அப்புறம் எங்கே வந்தோம்? சமகால தீர்க்கதரிசி எரேமியாவுக்கு வந்தோம். எரேமியாவினுடைய வசனத்தின் அடிப்படையில் அது நியாய தீர்ப்பை சம்பந்தப்படுத்தின ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இப்ப ரெண்டு ராஜாக்கள் வாசிக்கிறோம். அது நீதிமான்களை பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு காட்சியாக நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. எசேக்கியேல்ல நம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய, பரிசுத்தம் அடைய வைக்கிற விதமான ஒரு காட்சியாக அது நமக்கு தென்படுகிறது இல்லைங்களா? இதை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இவற்றின் அடிப்படையில் ஒரு நான்கு விஷயத்தை என்னால் சொல்ல முடியும். நம்முடைய சுத்திகரிப்புக்காக தேவன் எதை பயன்படுத்துகிறார்? புசல் காற்றை அல்லது சுழல் காற்று, புயல் காற்று, பெருங்காற்று, இது எதுவாக இருந்தாலும் சரி. நம்முடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் இதை பயன்படுத்துகிறார். நம்பிக்கையை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்காகவும் பயன்படுத்துகிறார். மேலான மகிமையின் வெளிப்பாட்டிற்கான ஆயத்தத்திற்காகவும் இந்த புசல் காற்றை ஆண்டவர் நமக்கு பயன்படுத்துகிறார். இந்த நான்கு விஷயத்தை இந்த வசனங்களின் அடிப்படையில் நாம் காண முடியும். நம்மை முழுவதுமாக தூய்மைப்படுத்துவதற்காக, நம்முடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக, நம்பிக்கையை நாம் பற்றி கொள்வதற்கு ஏதுவாக, அதே போல மேலான மகிமைக்கு நம்மை தயார் செய்வதற்காக ஆண்டவர் இவைகளை பயன்படுத்துகிறார். புயல் காற்று வருது அப்படின்னா இந்த பிராணிகள்லாம் நம்ம பார்க்குறோம். இதில் பறவைகளை நீங்கள் கவனத்தில் கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா பறவைகளும் புயல் காற்றுக்கு என்ன செஞ்சிடும்? பாதுகாப்பான இடத்திற்கு சென்றுவிடும், ஒதுங்கிவிடும். ஆனால் ஒரு பறவை தயக்கமின்றி புயலிலும் பறக்கும். எந்த பறவை? கழுகு, ஈகிள். அதை எதிர்த்து நிற்கக்கூடிய காற்றின் பலத்தினால் மேலே மேலே செல்லக்கூடிய ஒரு ஆற்றலை கழுகு பெற்றிருக்கிறது. ஆண்டவர் நம்மளையும் பார்த்து சொல்றாருல, வாக்குத்தத்தங்களில் உங்களை கழுகை போல நான் என்ன செஞ்சேன்றாரு, சுமந்தேன்றார்ல. அப்போ எவ்வளவு பெரிய கடினமான பாதைகள் நம்மை நெருக்கினாலும் ஒடுக்கினாலும் தேவன் நமக்கு கழுகுகளைப் போல பாதுகாப்பின் கவசத்தை தருகிறார். அது எவ்வளவு பெரிய நம்பிக்கை இல்லை? மிகப்பெரிய நம்பிக்கை, மிகப்பெரிய நம்பிக்கை. சரி, இப்படிப்பட்ட புசல் காற்றுகள், புயல் காற்றுகள், சுழல் காற்றுகள் அல்லது பெரும் காற்றுகள் நம்மை தாக்கும்போது, நம்மை சந்திக்க வரும்போது அல்லது நாம் அவைகளை சந்திக்க நேரிடும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆவிக்குரிய ரீதியாக இதெல்லாம் வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத மேற்கொண்ட வசனங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? சரி, என்னென்ன விஷயங்களுக்காக தான் தேவன் அதை அனுமதிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. யோபு புத்தகத்தில் பார்த்தாச்சு, எரேமியா புத்தகத்தில் பார்த்தாச்சு, ராஜாக்களில் பார்த்தாச்சு, எசேக்கியேலில் பார்த்தாச்சு. அது நான்கு விதமான காரணங்களை நம்ம வந்து மையப்படுத்தியும் பார்த்தாச்சு. இப்போ நாம் ஆவிக்குரிய ரீதியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக புசல் காற்றை நம்ம சந்திக்கும் போது என்ன செய்யணும்?
பாஸ்டர் நில்சன் அந்த இது போட்டிருந்தாரு. அதில் ஒரு வார்த்தை அவர் சொன்னார், எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது போல எனக்கு தோணுச்சு. என்ன அவர் பேர் ஹெவன்ஷியா, ஹெவன்ஷியா இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு வேற வழியே கிடையாது, வேற எந்த வழியே கிடையாது.
ஹெவன்ஷியா. ம் ம் ம்
எனக்கு அந்த நேரத்தில் ஒரே ஒரு வழி வந்து நம்ம சர்ச்சில் போயிட்டு ஆண்டவருக்கு முன்பதாக.
ஜெபம் செய்வது. யாத்திராகமத்தில் வந்து ஆண்டவர் வந்து அவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீ அமர்ந்திருந்து அப்படின்னு சொல்கிறார்ல, இல்லையா? ஏற்கனவே அவைகள் நிறைய நம்ம வாசிச்சிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், நில்லுங்கன்னு சொல்லுவார். இப்படிப்பட்ட சூழல்கள் நம்மை எதிர்கொண்டு வரும்போது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதறியப்படுவதோ பயப்படுவதோ கலங்குவதோ அல்ல. ஆவிக்குரிய ரீதியாக நின்று தேவன் எதற்காக இதை அனுமதித்தார் என்கிற கவனத்தோடு அதை பார்வையிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிரச்சனை என்ன அப்படின்னா, இவைகளை நாம் நேர்கொண்டு எதிரே சந்திக்கவும் நம்முடைய சுயபலத்தினால் அவைகளை மேற்கொள்வதற்காக முயற்சிகளையும் கையாளுகிறோம். அது தேவனுடைய திட்டம் இல்லை. அவற்றின் ஊடாக தேவன் என்ன நமக்கு சொல்ல வருகிறார் என்பதை நாம் கவனித்து பார்வையிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆவிக்குரிய மனுஷர்களாக, மனுஷிகளாக, அமைதலாக அவற்றின் ஊடாக தேவ வல்லமையை புரிந்து கொண்டு அவர் குரலை கேட்பதற்கு நாம் தீவிரம் காட்ட வேண்டும். சுழற்சி போன்ற நிலைமைகள் நம்மை ஆட்கொள்ளும் போது பல நேரங்களில் தேவனை நோக்கி பார்ப்பதற்கு நாம் மிகவும் மிகவும் தயக்கம் காட்டுகிறோம். ஏன்னா அந்த சூழ்நிலை நம்மை அந்த அளவிற்கு புரட்டி போடுகிறது. இதில் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்மை அர்ப்பணித்து ஆண்டுடைய பலத்த கைக்குள் நம்மை அடங்கி வைக்க சித்தம் கொள்ளுவது தான் சிறந்த விஷயமாக இருக்கும். இதில் என்ன அப்படின்னா, இது போன்ற நிலைமைகளில் நாம் தேவனிடம் ஜெபிக்க வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே, இந்த சூழ்நிலையின் மத்தியில் நீங்கள் எனக்கு சொல்ல விரும்புவதை அடியேன் கேட்கிறேன் என்கிற ஜெபமாக இருக்க வேண்டும். யோபு வந்து முதற்கட்டமாக பெருங்காற்றினால பெரிய சேதத்தை, அழிவை பார்த்துருக்கிறார். ஆனால் இரண்டாவது கட்டமாக தேவன் பேசுவதை அவர் கேட்கிறார். அப்போ இதுதாங்க ஆவிக்குரிய படிப்பினை பாடம். ஏதோ வடக்கே இருந்து புசல் காற்று அப்படின்ட்டு எசேக்கியேல் சொல்லும்போது, இந்த புசல் காற்று நம்முடைய ஆவிக்குரிய நிலைப்பாட்டில் நமக்கு தயக்கத்தையும் பயத்தையும் மனக்குமுறல்களையும் வெளிப்படுத்தாமல் தேவன் அவர் வெளிப்படுகிறார், நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார், நம்மிடம் இருக்கக்கூடிய கந்தைகளை அழுக்குகளை நீக்குவதற்கு அவர் முயற்சி செய்கிறார். அவர் என்ன நம்முடைய வாழ்க்கையில் செய்ய சித்தம் கொண்டிருக்கிறார் என்பதை கூர்மையாக கவனித்து அதை அடையாளம் காண வேண்டிய முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும். அதற்கு நாம் அமைதல் பட்டு நம்முடைய சொந்த பலங்களை எல்லாம் அடக்கிவிட்டு தேவ கரங்களில் அர்ப்பணித்து, ஆண்டவரே, இவற்றின் ஊடாக நீங்க என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை நான் அறிந்து கொள்ளட்டும் என்று அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு செவிகளை சாய்க்க வேண்டும். அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இவைகளெல்லாம் எதற்கு எசேக்கியேலுடைய அந்த தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது அப்படின்னா, தேவன் அவர் மகிமையாய் வெளிப்படுவதை தம்முடைய ஜனங்கள் காண வேண்டும், கவனித்து கேட்க வேண்டும், கவனித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
நம்முடைய பயங்கள், நம்முடைய தடுமாற்றங்கள், நம்முடைய குழப்பகரமான நிலைமைகள் எல்லாவற்றையும் ஒருபுறம் நாம் மறைத்து ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் இது போன்ற புசல் காற்றின் மத்தியில், பெருங்காற்றின் மத்தியில், புயல் காற்றின் மத்தியில், சுழல் காற்றின் மத்தியில் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்ய நாம் நம்முடைய வாழ்வை தத்தம் செய்து தேவனுக்கு அனுமதி கொடுப்போம் என்றால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். இப்போ இந்த இரவு நேரத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட புசல் காற்றின் அனுபவத்தில் இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது, எப்படிப்பட்ட புயல் காற்றின் அனுபவத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியாது, எப்படிப்பட்ட பெரும் காற்றின் அனுபவத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியாது, எப்படிப்பட்ட சுழல் காற்றின் அனுபவத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தேவனுக்கு தெரியும். அவைகள் நிச்சயம் தேவ பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் எப்பொழுதும் ஒரு நல்ல மாற்றத்திற்கான அனுபவமாக, நன்மைக்கான அனுபவமாக இருக்கும் என்பதை படிப்பினையாக எடுத்து ஆண்டுடைய சமூகத்தை நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் யாவரும் எழுந்து நின்று இந்த ஆராதனை நிறைவு செய்யும்படியாக நானூற்றி பதினேழாவது பாடலை பாடி நம்மை அர்ப்பணம் செய்வோம். நானூற்றி பதினேழு. கர்த்தரின் சந்நிதி இன்று நாம் கூடினோம். கர்த்தரின் சந்நிதி இன்று நாம் கூடினோம், அவர் பிரசன்னத்தில் தேடினோம்.
தேடினோம், இங்கே நாம் அவரில் அன்பிலே மூழ்கினோம், அவரை அண்டியே செல்லுவோம்.
இங்கே நாம் அவரின் அன்பிலே
கர்த்தர் தாம் என் ஒளி, நான் என்று மகிழ்வேன், அவர்க்கென்று ஒளி வீசுவேன். அன்பென்றுமே என்னை ஆட்கொள்ளுமே, அவரில் என்றுமே
அன்பென்றுமே என்னை ஆட்கொள்ளுமே, அவரில் என்றுமே பூரிப்பேன். இந்த புவியிலே ஆண்டவர்க்கென்றென்னை அடிமையாகவே
ஈவேனே. அவரின் காணிக்கை என் ஜீவன் என் ஆஸ்தி எல்லாம் அவர்க்கென்றே ஈவேனே.
கர்த்தர்தான் என் ஒளி, நான் இன்றே மகிழ்வேன், அவர்க்கென்று ஒளி வீசுவேன். அவன் வென்றுமே என்னை ஆட்கொள்ளுமே, அவரில் என்றுமே பூரிப்பேன்.
இங்கே நாம் கூடினோம், கம்பீரம் கொள்ளுவோம், பரத்தில் நம்மாசி மிகுதி. அந்த வீட்டையே நாடியே செல்லுவேன், அதுவே என்றென்றும் என் கதி. கர்த்தர்தான் என் ஒளி, நான் என்றே மகிழ்வேன், அவர்க்கென்று ஒளி வீசுவேன். அவன் வென்றுமே என்னை ஆட்கொள்ளுமே, அவரில் என்றுமே பூரிப்பேன்.
கண்களை மூடி நம்மை ஆண்டவருடைய கரங்களில் அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். வாக்கு மாறாத எங்கள் நல்ல தெய்வமே, உம்முடைய சன்னிதானத்திலே இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளை நாங்கள் துவங்கி ஆண்டவருக்குள் நாங்கள் உம்முடைய வார்த்தையினால் நிலை பெற கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பாக்கியத்திற்காக அனுகூலத்திற்காக ஸ்தோத்திரம். ஏதோ வடக்கே இருந்து புசல் காற்று என்று எசேக்கியேல் பேசும்போது அது கர்த்தருடைய மகிமையின் வெளிப்பாடாக அமைந்திருந்தது என்பதை நாங்கள் கணக்கிட்டு பார்க்க முடிந்தது. ஒருவேளை இதுவரைக்கும் புசல் காற்றுகளும் புயல் காற்றுகளும் சுழல் காற்றுகளும் பெருங்காற்றுகளும் எங்களை வெவ்வேறு விதமாக நடத்தியிருந்தாலும் இது முதற்கொண்டு அப்படிப்பட்ட அனுபவங்கள் சுழற்சியாக எங்களை சந்திக்கும் போது நாங்கள் தேவனுக்காக அமர்ந்திருந்து கர்த்தரை அறிந்து கொள்ளவும், கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் செய்ய விரும்புகிறதை செய்ய அனுமதிக்கவும் உம்முடைய பலத்த கைக்குள் எங்களை அர்ப்பணிக்க விரும்புகிறோம். ஆண்டவரே, இவைகளின் ஊடாக நீர் எங்களை மாற்ற சித்தம் கொண்டிருக்கிறீர் என்பதற்காகவே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆகவே யோபுவுக்கு நீர் எப்படி பெருங்காற்றின் ஊடாக பேசினீரோ எங்களுக்கும் நீர் பேச சித்தம் கொண்டிருக்க நாங்கள் நம்புகிறோம். ஆகவே நீர் பேச நாங்கள் கேட்க எங்களை அனுமதிக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம், ஏற்றுக்கொள்ளுங்க. ஒருவேளை இதுவரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் வீசப்பட்ட இந்த புசல் காற்றுகளை கண்டு அஞ்சி பயந்து உம்மை விட்டு தூரம் சென்றிருந்தால் கர்த்தர் தயவாக எங்களை மன்னித்து திரும்பவும் உம்முடைய கரத்தினால் புதுப்பிக்கவும் எங்களை முன்னேற்ற பாதையிலே, பரிசுத்தத்தின் பாதையிலே, மகிமையின் பாதையிலே நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துங்க. இந்த இரவு முழுவதும் வார்த்தைகள் எங்களுக்கு தீவிரமான போதனைகளை தரட்டும். நாங்கள் ஆவியானுடைய சொற்படி கேட்டு கர்த்தர் எங்களுக்கு புது பலனையும் ஜீவனையும் கொடுத்து காலை காண உதவி செய்தார். உம்முடைய சன்னிதானத்தில் வந்து சாட்சியாக நிற்கட்டும். உம்முடைய கரம் எங்களை ஆளுகை செய்யட்டும். இணைய இணையதளத்தின் வாயிலாக உம்முடைய செய்தியை கேட்கிற பிள்ளைகள் மேலும் உம்முடைய ஆவியை கர்த்தர் ஊற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்வு மாறட்டும், உமக்காக வைராக்கியம் கொள்ளட்டும். எல்லா நன்மைகளையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாகிய அவருடைய ஐக்கியமும் இன்னும் சதா நாட்களிலும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென். தேவ என்னோடீரோ
நேச கர்த்தரே, வெளிச்சமங்கி ஈரோற்றாயிற்றே, மற்றோரோ தாசை அற்று போயினோ, நீர்மை சகாயரே என்னோடீரோ.